Welcome to Rathna Thoughts. பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது, முடிவெடுத்தவரிடம் விவாதிக்க கூடாது, நம்மை புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது. எதிர்காலத்தை மாற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நிகழ்காலத்தில் நீங்கள் செய்து கொண்டிருப்பதை மாற்ற வேண்டும். நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும். அப்பொழுது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டுமே வெற்றி அடைகின்றான். நாம் ஒரு இலக்கை அடைய முயற்சிக்கும் போது மட்டுமே நம் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். யாருக்கும் உங்கள் திட்டங்களை பற்றி சொல்லாதீர்கள். அவர்களுக்கு உங்கள் வெற்றிகளை காட்டுங்கள். தன்னம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.